தமிழ் கடவுள் முருகனுக்கு அரோகரா. இன்னைக்கு வந்து நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா, சிக்கல் சிங்கார வேலவர் திருக்கோயில். இது வந்து பார்த்தீங்கன்னா, நாகப்பட்டினத்துல இருக்கு. நாகப்பட்டினத்துல சிக்கல்ன்ற ஒரு ஊர்ல இருக்கு. இந்த கோயிலை பத்தி நிறைய பேருக்கு இப்ப தெரிஞ்சிருக்கும். Because இது வந்து நம் தமிழ் கடவுளோட யுகம், முருகரோட யுகம். இந்த கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நாங்க அடிக்கடி வருவோம். ஸோ இந்த வாட்டி வந்து நாங்க வந்திருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல்ல ஃபுல் வீடியோவை நான் அப்லோட் பண்றேன். இந்த கோயிலை பத்தி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த வந்து நம்ம இன்னைக்கு இந்த சேனல்ல பார்ப்போம். இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் மட்டும் இல்லாம பல்வேறு வரலாறு. இந்த கோயில் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு நம்மளுக்கு முருகரோட வரலாறே இல்லை. அதெல்லாம் என்னன்னு பார்ப்போம். ஸோ ரொம்ப டிவோஷனலாக போக போகுது. நீங்க ஒரு முருகரோட ஃபேனாக இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to our channel Chandra's Anjaraipetti the temple vlogs. இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போற டெம்பிள் vlog சிக்கல் சிங்கார வேலவர் முருகரோட திருக்கோயில். ஸோ நம்ம வந்து ஆல்மோஸ்ட் ரீச் ஆயாச்சு. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ட்ரிப் வந்திருந்தோம். ஸோ அதனால வந்து நாங்கள் வந்து டெம்பிள் ட்ரிப்புக்கு வந்திருந்தோம். அதோட பிகினிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கல் சிங்கார வேலவர் முருகர்லேருந்து நம்ம ஆரம்பிப்போம்னு சொல்லி, சரிங்களா? ஒரு காலத்துல பிள்ளையார் கிட்ட இருந்து ஆரம்பிப்பாங்க. இப்பெல்லாம் வந்து நம் தமிழ் கடவுள் முருகர் கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அது முருகரோட யுகம். ஸோ நம்ம முருகர் கோயிலேருந்து ஆரம்பிச்சாச்சு. ஸோ சிக்கலுக்கும் வந்துட்டோம். எனக்கு இந்த டெம்பிள் வந்து ரொம்ப பிடிக்கும் சீரியஸா. ஏன்னா எனக்கு முருகர் ரொம்ப பிடிக்கும். இந்த இடத்துக்கு வரும்போது நான் ஒவ்வொரு நாளும் பயங்கரமா எனக்கு உடம்பெல்லாம் கூஸ் பம்ப்ஸ் ஆகும். ஏன்னா இந்த இடம் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு முருகரோட வரலாறே இல்லை. அதுதான் வந்து ஒரு பெரிய விஷயம்னு சொல்லலாம். அந்த காலத்துல இருந்து அவர் எப்படிதான் இந்த இடத்துல இருந்து அவரோட கடுமையான தவத்தை முடிச்சு அன்றிரவு வேலாயுதத்தை தன் அன்னை பார்வதியிடம் வாங்கின அந்த ஒரு நிகழ்வு நடந்த இடம் தான் இந்த இடம். வாங்க நம்ம வரலாற டீட்டெயிலா என்னன்னு பார்ப்போம். பூலோகத்துல தாரகாசுரன் மற்றும் சூரபத்மன் இவங்களோட ஆதிக்கம் வந்து அதிகமா இருக்கு. பூலோகத்துல மட்டும் கிடையாது, ஈரேழு பிரபஞ்சத்தையும் கட்டி ஆண்டவங்க இவங்க. முக்கியமா சூரபத்மன் தேவலோகத்தையே சிறப்பிடிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு இங்க ஆதிக்கம் இருந்தது. தேவர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமான் காலடியில போய் மண்டி போடுற அளவுக்கு நிலைமை வந்துருச்சு. நீங்க தான் எங்களை காப்பாத்தி ஆகணும்னு சொல்லி சூரபத்மனை யாராலையும் அழிக்க முடியாது. அதுக்கு காரணம் வந்து பிரம்மதேவர் கொடுத்த வரம். ஆமா, ஈரேழு பிரபஞ்சத்தை ஆண்ட சூரபத்மனுக்கு ஒரு பேராசை வருது. அதான் வந்து பாத்தீங்கன்னா சாகாவரம். ஆனா அந்த சாகாவரம் கிடைக்காது. இதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா பிரம்மதேவரிடம் வரம் வாங்குறாரு. சிவபெருமான் மூலியமா பிறக்கிற குழந்தையால எனக்கு மரணம் நிகழ வேண்டும் என்று. இந்த வரத்தை வாங்கினதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா சிவபெருமான் சத்தியை இழந்துட்டு தனிமையில இருந்தது. அப்படியே காலங்களும் உருண்டு வருது. சத்தி பார்வதியாக பிறந்து சிவபெருமான திருக்கடையூர்ல திருமணம் பண்ணிக்கிறாங்க. அந்த கோயிலோட விழா கூட கண்டிப்பா நெக்ஸ்ட் வீடியோல போடுறேன். அதுக்கப்புறம் சிவபெருமான் பார்வதியை திருமணம் பண்ணிக்கிறாரு. திருமணம் பண்ண பிறகுதான் வந்து பாத்தீங்கன்னா அவரோட நெற்றி கண்ணுல இருந்து முருகப்பெருமான ஈன்றெடுக்கிறாரு. இதுக்கப்புறம் தான் சூரசம்ஹாரமே ஆரம்பிக்குது. அதுக்கு இந்த இடம் வந்து ஒரு முக்கியமான ஒரு வரலாறு கொண்டு இருக்கிறது சொல்லலாம். இப்போ வந்து நீங்க பாருங்க, இதுதான் வந்து வேல் நெடுங்கண்ணி அம்மன். நான் இந்த வரலாறு வந்து என்னன்னு சொல்றேன். நீங்க இவங்களை அப்படியே தரிசனம் பண்ணிட்டு சிங்கார வேலவரையும் தரிசனம் பண்ணிடுங்க.
தெரியுதா?
சிவபெருமானுடைய நெற்றி கண்ணிலிருந்து முருகப்பெருமான் பிறக்கிறாரு. பிறந்த அடுத்த நொடி ஈரேழு பிரபஞ்சம் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த பிரபஞ்சமே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே மெய் சிலிர்ந்து போகுது. ஏன்னா முருகர் பிறந்த அந்த நாள் நம் தமிழ் வரலாறுக்கு முக்கியமான ஒரு நாள். அதுக்கப்புறம் முருகப்பெருமான் பிறந்து வராரு. இங்க ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன், முகேசனும் வேறில்லை நகேசனும் வேறில்லை. ஏன்னா நீங்க ஒரு விளக்கு ஏத்துங்க, அந்த விளக்குல இருந்து இன்னொரு விளக்கு ஏத்துனா அந்த நெருப்பு வந்து அதுல வந்து ரெஃப்ளெக்ட் ஆகும், கரெக்டா? சோ அதுக்காக வந்து இந்த நெருப்பு வேற அந்த நெருப்பு வேறன்னு சொல்ல முடியாது. நெருப்போட சக்தி நெருப்பு தான். அதே மாதிரி சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ல இருந்து பிறந்த முருகரும் வேறு இல்ல, சிவபெருமானும் வேறு இல்ல. இப்போ முருகர் பிறந்தாச்சு, சரிங்களா? அடுத்து என்ன பண்றாங்க, முருகர் வந்து கார்த்திகை பெண்களிடம் ஒப்படைக்கிறாங்க சிவனும் பார்வதியும். அதுக்கப்புறம் அவங்க வளர்த்து பல்வேறு வருஷம் கழிச்சு முருகர் வந்து பாத்தீங்கன்னா வளர்ந்து பாலகனா வராரு. பல்வேறு கலைகளையும் பல்வேறு வித்தைகளையும் வந்து முருகப்பெருமான் கத்துக்கிறாரு. அவரோட போருக்கு வாகனமா எடுத்தது யானை மட்டும்தான். ஆமா, யானை தான் ஃபர்ஸ்ட் அவரோட போர் வாகனமா இருந்தது. சூரசம்ஹாரத்துக்கு பிறகுதான் மயிலா வாகனமா இருந்துச்சு. இதோட வரலாறு எல்லாருக்கும் தெரியும். பட் இங்க இது முக்கியமான வரலாறு இந்த கோயில். ஏன்னா இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அவரோட வரலாறுக்கு ஒரு மூலதானமாவே இருந்துச்சு. சரி, நான் சொல்றேன். அதுக்கப்புறம் போருக்கு ஆயத்தமாகறாரு இல்லையா? சோ ஒவ்வொரு இடத்துல போர் நடக்குது. மொத்தம் ஆறு நாள் அந்த சூரசம்ஹாரம். இந்த போர் பாத்தீங்கன்னா முதல் நாலு நாள் ரொம்ப கடுமையா போகுது. முருகரும் சரி, சூரபத்மனும் சரி, தாரகாசுரனும் சரி. இந்த போர்ல பாத்தீங்கன்னா சூரபத்மனும் தாரகாசுரனும் ஆப்போசிட்ல இருக்காங்க, அது நம்மளுக்கு தெரியும். இவங்களும் செம்ம பவர்ஃபுல். ஆனா முருகருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு தனி படையே இருக்கு. அந்த படையில ஏழு பேர் இருப்பாங்க. அந்த ஏழு பேர் யாருன்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சரி, முருகர் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பயங்கரமா தீப்பிழம்பா அப்படியே கொந்தளிச்சு போறாரு. பூலோகத்திலயும் தேவலோகத்திலயும் இந்த போர் வந்து நடந்துகிட்டே இருக்கு. ஆனா நடந்து முடிஞ்ச பாடு இல்ல. முருகர் வந்து ரொம்ப கோபமா இருந்த அந்த நொடி அவர் வந்து அஞ்சாவது நாள் சுக்ல பட்ச பஞ்சமி நாளன்று இந்த இடத்துக்கு வராரு, சிக்கலுக்கு. இங்க வந்து ஒரு முடிவு கிடைக்கும், தன் அன்னை பார்வதியிடம் தவம் மேற்கொள்ளலாம்னு சொல்லி இந்த இடத்துக்கு வராரு. வந்து இந்த சிக்கல்ல கால் வச்ச அடுத்த நேரம் திரும்ப வந்து இந்த பிரபஞ்சம் ஒரு புத்துயிர் பெறுது. இவர் பிறந்தப்போ எப்படி இருந்ததோ அந்த மாதிரி இவ்வளவு ஆக்ரோஷமா அவர் இந்த இடத்துக்குள்ள நுழைஞ்சிட்டு இருக்காரு. ஏன்னா அவருக்கு முக்கியமான ஒரு பொறுப்பு தேவலோகத்தை காப்பாத்தணும். தேவலோகத்தை காப்பாத்திட்டு நம்ம வந்து ஆட்சியை பிடிக்கணும். அதுதான் வந்து அவரோட ஒரே ஒரு டார்கெட். கோயிலுக்குள்ள இந்த இடத்துக்கு வராரு. ஃபர்ஸ்ட் வந்து இது கோயிலா இல்ல, ஒரு இடமா தான் இருந்தது. உள்ள வந்து தன் அன்னை பார்வதியை நோக்கி கடுந்தவம் மேற்கொள்றாரு. அந்த கடுந்தவத்தை பார்த்து பார்வதியே வந்து பாத்தீங்கன்னா பூலோகத்துக்கு வராங்க. பூலோகத்துக்கு வந்து முருகப்பெருமானிடம் காட்சி கொடுக்குறாங்க. அந்த காட்சி வரும்போது முருகப்பெருமான் தன் கண்ணை திறக்கிறார். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ஏதோ ஒரு பெருசா சாதிச்சிட்ட அளவுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது. ஏன்னா அன்னைக்கிட்ட இருந்து தரிசனம் வாங்கிட்டா வேற என்ன வேணும்னு சொல்லுங்க, எதையும் நம்ம சாதிக்கலாம். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா கையில வீரவேலை வச்சிருக்காங்க. முருகருக்கு ஒரு பெரிய ஷாக், என்ன வீரவேலை வச்சிருக்காங்க, கையில ஏதோ இருக்கேன்னு சொல்லி. அப்பதான் சொல்றாங்க, சிவபெருமானுடைய ஆசியோடு இந்த வேலாயுதத்தை சக்தி வேலாக, வீரவேலாக, வெற்றி வேலாக, ஞான வேலாக மாற்றி உன்னிடம் ஒப்படைக்கிறேன். நீ இப்பொழுது செந்தூருக்கு சென்று சூரனை வென்று வெற்றி வாகையை சூடி பெற்று வருக அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க பார்வதி. முருகர் இப்ப போருக்கு ரெடி ஆயிட்டாரு. தன்னன்னை பார்வதியிடமிருந்து அந்த வேலை வாங்குறாரு. வேலை வாங்கின அடுத்த நொடி உடம்பெல்லாம் அப்படியே செவக்குது. செவக்க செவக்க செப்பு திருமேனி எல்லாம் செவக்க செவக்க உடம்பெல்லாம் அப்படியே வேர்வை வந்து முத்து துளிகளா கொட்டுது. அப்படியே இந்த கோயிலே இந்த இடமே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ரொம்ப ஹீட் ஆகி அங்க இருக்கக்கூடிய அந்த மதில் சுவர்லாம் கூட வந்து அப்படியே ஈரமா இருக்குது. அந்த வேலை வாங்கிட்டு அப்படியே வெளில வரும்போது சூரிய ஒளி வந்து ஆஹ் பூலோகத்துல இருந்து ரெஃப்ளெக்ட் ஆனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இந்த பிரபஞ்சம் முழுக்கவும் அந்த வேலோட சக்தி தான் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஒளிமயமா தெரியுது. அடுத்த நொடி சூரனுக்கு வந்து அங்க இருக்காரு அவரு செந்தூர்ல. அவருக்கு வந்து ஒரு பயம் வந்துருச்சு, ஏதோ நடக்க போகுது, ஆனா என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, ஆனா ஏதோ நடக்க போகுதுன்னு சொல்லி இந்த ஒளி என்னன்னு சொல்லி உலகத்துல இருக்க எல்லாருமே வந்து வியப்புற்று பார்த்தாங்க. அதுக்கான விடை வந்து மறுநாள் தான் எல்லாருக்கும் தெரியும். சோ இங்க இருந்து நேரா திருச்செந்தூருக்கு போறாரு. திருச்செந்தூருக்கு போய் சூரசம்ஹாரம் செய்து முடிக்கிறாரு. உங்களுக்கு தெரியும் சூரசம்ஹாரம் எப்படி நடந்து முடிஞ்சது சொல்லி. சோ இங்க வாங்கின அந்த வேலால மட்டும்தான் அந்த சூரசம்ஹாரம் அங்க நிறைவு பெற்றது. இங்க மட்டும் ஒரு வேல் வாங்காம இருந்திருந்தா வரலாறும் இருந்திருக்காது, சூரசம்ஹாரம் இருந்திருக்காது. இதுதான் இந்த கோயிலோட ஸ்தல வரலாறு. பாத்தீங்களா எவ்வளவு சூப்பரா இருக்கு சொல்லி. சோ தன் அன்னை பார்வதியிடம் வேல் வாங்கினார் இல்லையா, அந்த பார்வதி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து வேல் நெடுங்கண்ணி அம்மன் சொல்லி நம்ம தமிழ் பேர்ல வச்சிருக்காங்க. பார்வதி வந்து சான்ஸ்கிரிட் நேம்ல இருந்து வந்த ஒரு பேரு. ஆஹ் இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆதி பராசக்தி நம்ம சொல்வோம் தமிழ்ல. சோ அதுக்கப்புறம் இந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா வேல் நெடுங்கண்ணி அம்மன் வேலை கொடுத்தாங்கல்ல, சோ அதுக்காக இந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான ஒரு ஸ்பாட்டு முருகர் பக்தர்களுக்கு எல்லாருக்கும். நீங்க வந்து முக்கியமா அந்த இடத்த பார்க்கணும் உங்க வாழ்நாள்ல ஒரு வாட்டியாவது. நான் வந்து லொக்கேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அஃப்கோர்ஸ் இந்த கோயில் இப்போ நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பு இருக்கு. ஆனா வரலாறு வந்து சில பேருக்கு தெரியாது. நம்ம வரலாறு நம்ம தான் வந்து பாத்தீங்கன்னா கொண்டு போய் எல்லாருக்கும் சேர்க்கணும். இந்த கோயிலுக்கு நீங்க வாங்க. நான் இங்க இருக்க பக்கத்துல இருக்கக்கூடிய சரௌண்டிங்ல நிறைய பேர்கிட்ட கேட்டேன். அவங்களே சொன்னாங்க, இந்த இடம் வந்து நீங்க முக்கியமான ஒரு இடம், வாழ்க்கையில பார்க்க வேண்டியது. இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா சிக்கலும் வந்து சிதறி போயிடும், நல்லது மட்டும் தான் நடக்கும்னு சொல்றாங்க. சிங்கார வேலவர் கோயிலுக்கு பக்கத்துல பெருமாள் கோயில் இருக்கு. நீங்க வந்தீங்கன்னா இதையும் தரிசனம் பண்ணிட்டு போங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த கோயிலை பத்தின சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த நான் சொல்ல போறேன். எல்லா கோயிலையும் மூலவர் இருப்பாரு கரெக்டா. ஆனா இந்த கோயில்ல மூலவரே கிடையாது. ஆமா, அதுக்கு பதிலா தான் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பொன் சிலை இருக்கு. நான் ஆல்ரெடி காமிச்சேன் பாத்தீங்களா வீடியோல, முருகருக்கு தீபார்த்தனை காட்டினாங்க பாத்தீங்களா, அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோயில்ல மூலவரா வழிபடுறாங்க. ஆனா அது மூலவர் கிடையாது, அது ஐம்பொன்னால செய்யப்பட்ட ஒரு சிலை. இந்த சிலையை வந்து பாத்தீங்கன்னா சோழர் காலத்துல செஞ்சதாக சொல்றாங்க. இந்த கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா மூலவர் இருக்காரு பாத்தீங்களா. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இங்கதான் முருகர் வேலை வாங்கிட்டு திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம் பண்ணாரு. சூரசம்ஹாரம் நடக்கும் போது மொத்தம் ஆறு நாள். பட் அஞ்சாவது நாள் இங்கதான் வந்து வைபவம், இங்கதான் திருவிழா. இங்க வந்து முருகர் வேல் வாங்கின அந்த காட்சி வந்து இங்க வந்து எடுத்து உரைக்கிறாங்க. அந்த அஞ்சாவது நாள் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஐம்பொன் சிலையில அப்படியே அ வேர்வை வந்து வியர்க்கும்னு சொல்றாங்க.
இது ஆல்ரெடி நான் எடு
நம்ம முருகர் வந்து இந்த வேலை வாங்கும்போது அவருக்கு என்ன ஆச்சு? செப்பு திருமேனி எல்லாம் செவந்தது. அந்த நிகழ்வு வந்து அந்த அஞ்சாவது நாள் இங்க நடக்கும்னு சொல்றாங்க. அது நானும் நிறைய வாட்டி பார்த்திருக்கேன். இந்த கோயிலோட வரலாறு இங்க இருக்கு பாருங்க. நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, நான் திரும்பி அந்த ஸ்டோரிக்கு வரேன். அந்த அஞ்சாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா, முருகரோட அந்த ஐம்பொன் சிலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே வேர்வை வேர்க்குமா. செப்பு திருமேனி எப்படி சிவக்க சிவக்க ஒரு வேலை வாங்கி திருச்செந்தூர்ல போய் சம்ஹாரம் பண்ணாரோ, அந்த நிகழ்வு இங்க வந்து நீங்க பார்க்கலாம். எப்பவுமே வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த அஞ்சாவது நாள் சூரசம்ஹாரத்துக்கு முன்னாடி இங்க வேல் எடுத்துட்டு போய் தான் வந்து பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர்ல கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் அங்கேயே சூரசம்ஹாரம் நடக்குது. அதுக்கப்புறம் இங்க பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரம் பண்றாங்க. பாத்தீங்களா எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா இருக்கு சொல்லி. சூரசம்ஹாரம் முடிஞ்ச பிறகு இங்க தனியா திரும்ப சூரசம்ஹாரம் வைக்கிறாங்க. பாத்தீங்களா எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு சொல்லி.
தினேஷ், இந்த குளம் பார்த்துட்டு போயிடலாமா? ம். குளமா என்னன்னு தெரியல, மாட்டுக்கொட்டாயான்னு தெரியல. ஜஸ்ட்டு ஓகே.
நீங்க முக்கியமா அந்த கோயிலுக்கு வரணுங்க. வந்து பார்க்க வேண்டிய ஒரு இடம். முக்கியமா அஞ்சாவது நாள் அந்த சூரசம்ஹாரம் நடக்குது பாத்தீங்களா. அஞ்சாவது நாள் வந்தீங்கன்னா ஒரு பெரிய பிளஸ். இந்த கோயில்ல இருக்க எல்லா சுவர்களும் அப்படியே ஈரமா இருக்கும்னு சொல்றாங்க. முக்கியமா அந்த ஐம்பொன் சிலை வந்து அப்படியே வேர்வை இருக்கும்னு சொல்றாங்க. நீங்களும் வந்து அந்த அதிசயத்தை கண்டிப்பா பாருங்க. முருகர் முகத்துல வந்து வேர்வை இருக்கிறத பாருங்க. நம்ம வந்து சோசியல் மீடியால கூட பார்த்திருப்போம். ஆனா அது நிஜமா உண்மைதான். இந்த கோயிலுக்கு வந்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். அந்த ஒரு நாள் முக்கியமான நாள். நீங்க வந்தீங்கன்னா ஆஹ் செம்மையா இருக்கும். சரி மக்களே, ஆஹ் நான் இந்த vlog இங்கேயே ஸ்டாப் பண்ணிக்கிறேன். நம்ம சிக்கலுக்கு வந்தாச்சு. முருகர் கிட்ட தரிசனத்தையும் பெற்றாச்சு. அந்த தரிசனத்தை நான் உங்களுக்கும் பகிர்ந்திருக்கேன். நாங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து நெக்ஸ்ட் திருக்கடையூர் போறோம். போறதுக்கு முன்னாடி ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்டு போனோம். அந்த ஹோட்டல் நிஜமா சூப்பரா இருந்துச்சு. இந்த கோயிலுக்கு ஆப்போசிட்லயே இருக்கு.
சும்மா பிளேட்டை கொடுங்க. ஆ கொடுங்க. சுண்டல் வச்சு கொடுங்க. வாங்க உண்டியா?
எல்லாம்
ரெண்டு இட்லி அந்த சட்னி சாம்பார் நல்லாவே இல்லை.
நம்ம வந்து அடுத்த காணொளியில திருக்கடையூர் vlog பார்க்கலாம். நாங்க திருக்கடையூருக்கு சிக்கல்ல இருந்து அடுத்து இங்க தான் வந்தோம். இந்த கோயிலும் சூப்பரா இருந்துச்சு. இந்த vlog நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். Thanks for வாட்சிங் our channel Chandra's Anjaraipetti, the taste of Chennai. இது குக்கிங் சேனல் தான், பட் நம்ம டெம்பிள் vlogsம் கவர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம சேனல் நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தாராளமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் செக்ஷன்ல வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் our channel.